வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். கிவுல் ஓயா திட்டம் மூலம் வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களின் இன பரம்பலை மாற்றியமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே எதிர்வரும் 2ஆம் திகதி திங்கட்கிழமை கிவில் ஓயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கும் போராட்டத்தில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் தாயகம் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வன்னி பிரதேசத்தில் கிவிலோயா நீர்த்தேக்க திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக வவுனியா மற்றும் முல்லைத்தீவில் வாழ்கின்ற மக்களின் இன பரம்பலை மாற்றுகின்ற செயல்பாட்டை முன்னெடுக்கும் நோக்குடன் எங்களுடைய மக்களின் பொருளாதாரத்தை அளிக்கின்ற செயல்பாடாக இத்திட்டம் அமைந்துள்ளது. அத்தோடு வனவள திணைக்களமே குறித்த பிரதேசத்தினுடைய பாரிய அளவிலான காட்டை அழிப்பதற்கு உறுதுணையாக இருப்பதற்கும் தாம் எதிர்ப்பு தெரிவித்ததோடு பாரிய ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுக்க உள்ளோம். அதன் அடிப்படையில் இந்த போராட்டம் எதிர்வரும் 2ஆம் திகதி திங்கட்கிழமை நெடுங்கேணி பேருந்து நிலையத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட உள்ளது. எனவே எமது எதிர்காலத்தை சிந்தித்து அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், பொதுமக்கள் என அனைவரும் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு விடுக்கின்றோம் என தெரிவித்தார் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சையின் போது 14 தமிழ் மொழி மூல மாணவர்களின் அடிப்படை பிரிவுகள் மீறப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகளின் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக தீர்ப்பளித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி மினுவங்கொடை அல் அமான் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் புவியியல் பரீட்சைக்கு தோற்றிய 14 மாணவர்களுக்கு புவியியல் பகுதி 1 வினாத்தாள் மற்றும் அதற்கு தேவையான வரைபடங்கள் வழங்கப்படவில்லை. இதனால் மாணவர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் முறையிட்டிருந்தார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய பரீட்சை மேற்பார்வையாளர் அல்போன்சோ வினாத்தாள் பொதிகளை சரியாக சரிபார்க்க தவறியதுடனும் கவன குறைவாக செயல்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் மேற்பார்வையாளர் தமிழ் பேசவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முடியாதவர் என்பதும் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசியல் அமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் சமனான பாதுகாப்பு என்ற அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வினாத்தாள் கிடைக்காததால் இழந்த 50 புள்ளிகளுக்கு பதிலாக மாணவர்கள் புவியியல் பகுதி 2இல் பெற்ற புள்ளிகளின் அடிப்படையில் புள்ளிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பந்தப்பட்ட மேற்பார்வையாளர் இனிவரும் காலங்களில் பரீட்சை மேற்பார்வை பணிகளில் ஈடுபடுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் பரீட்சை மேற்பார்வையாளர்களுக்கு நியமிக்கப்படுபவர்கள் மாணவர்கள் பேசும் மொழியில் தேர்ச்சி பெற்றிருப்பதை உறுதி செய்ய ஒரு முறையான பொறிமுறையை பரீட்சை திணைக்களம் உருவாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க மாணவர்களுக்கான அறிவுறுத்தல் ஆவணங்கள் மாணவர்களின் தாய் மொழிகளிலேயே வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஆகியோர் இந்த பரீட்சைகளை நடைமுறைப்படுத்தியது குறித்து முழுமையான அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி 24ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் இலங்கை மனித உரிமைகளின் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கி உரிமம் வைத்திருக்கும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் 2026ஆம் ஆண்டிற்கான தமது உரிமங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கான காலக்கெடு தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சு முக்கிய அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான துப்பாக்கி உரிமங்களை புதுப்பிப்பதற்கான காலக்கெடு ஜனவரி 31உடன் நிறைவடைகின்றது. உரிமத்தை புதுப்பிக்க தவறுபவர்கள் துப்பாக்கி சட்ட கட்டளையின் 22வது பிரிவின்படி அபராத தொகையை செலுத்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்கு முன்னர் தமது உரிமங்களை அத்தியாவசியமாக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு பின்னரும் உரிமத்தை புதுப்பிக்காத அனைத்து உரிமையாளர்களுக்கும் எதிராக செல்லுபடியாகும் உரிமமின்றி துப்பாக்கிகளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு எச்சரித்துள்ளது. எனவே தேவையற்ற சட்ட சிக்கல்களை தவிர்க்கும் பொருட்டு உரிய கால பகுதிகளுக்குள் உரிமத்தை புதுப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டிற்கான இலங்கையின் தற்போதைய கையிருப்பு 1.7 பில்லியன் அமெரிக்கா டாலர்கள் மேலாதிக்கத்தை பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டின் பெரும்பாலான மாதங்களில் இந்த மேலாதிக்க நிலை காணப்பட்டமை பொருளாதாரத்திற்கு ஒரு சாதகமான அறிகுறியாக பார்க்கப்படுகின்றது. புலம்பெயர்ந்து வாழும் தொழிலாளர்கள் நாட்டுக்கு அனுப்பிய வருமானம் 2025இல் 8 பில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது. இது 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 22.8% வளர்ச்சியாகும் எனவும், அத்தோடு சுற்றுலா பயணிகளின் வருகை 2018ஆம் ஆண்டை விட 15.1% அதிகரித்துள்ளது. எனினும் அதனூடாக கிடைத்த வருமானம் 1.6% மாத்திரமே உயர்ந்துள்ளது. ஏற்றுமதி வருமானம் அதிகரித்த போதிலும் இறக்குமதிகள் அதிகரித்தமையினால் வர்த்தக பற்றாக்குறை 7.9 பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக வாகன இறக்குமதிக்காக 2025 மாத்திரம் 2.05 பில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நாட்டின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு 2025 முடிவில் 6.8 பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. அத்தோடு 2025ஆம் ஆண்டில் ரூபாயின் பெறுமதி ஓரளவு வீழ்ச்சியடைந்த போதிலும் 2026 ஜனவரியில் அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாய் 0.2% வலுவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தென்னாப்பிரிக்காவுக்கான இஸ்ரேலிய தூதுவரக அதிகாரி ஏரியல் சீட்மன் இராஜதந்திர பொறிமுறைகளை மீறியதாக கூறி அவரை அந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு தென்னாப்பிரிக்கா வெளிவிவகார அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. அவருக்கு 72 மணித்தியாலங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் BBC செய்தி ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் அரசாங்கம் பலஸ்தீனத்திற்கான தென்னாப்பிரிக்க தூதுவர் சான் எட்வர்ட் ஹைனேவெல்டை அந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு அறிவித்துள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததிலிருந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு மிகவும் மோசமடைந்துள்ளது. இந்த நிலையில் தூதுவர் சீட்மன் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைத்தளங்கள் ஊடாக தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோசாவை விமர்சித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் தென்னாப்பிரிக்கா அரசின் அனுமதியின்றி இஸ்ரேலிய அதிகாரிகளை நாட்டுக்குள் அழைத்தமை மற்றும் ஒரு பிராந்திய மன்னனுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியமை போன்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்சன் மண்டேலாவின் மருமகனும் சர்ச்சைக்குரிய மன்னருமான புயலே ஹாயா டாலெண்டியோபோ கடந்த டிசம்பர் மாதம் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலிய குழுவொன்று மன்னரின் மாகாணத்திற்கு சென்று உதவி திட்டங்களை அறிவித்திருந்தது. இந்த நடவடிக்கை ஒருதலை பட்சமானது மற்றும் அடிப்படையற்றது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு மற்றும் வெளியுறவு அமைச்சர் கிகியோன் சார் ஆகியோர் வர்ணித்துள்ளனர். தென்னாப்பிரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு பதிலடியாகவே தாம் இந்த தீர்மானத்தை எடுத்ததாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். 2018ஆம் ஆண்டு காசா மீதான தாக்குதல்களை தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா தனது தூதுவரை இஸ்ரேலில் இருந்து மீள பெற்றுக் கொண்டது. அதேபோல 2023 இஸ்ரேல் தனது தூதுவரை தென்னாப்பிரிக்காவில் இருந்து திரும்ப பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது ஆதரவாளர்களின் வங்கி அட்டைகளை பயன்படுத்துவதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக எழுந்த புகார்களுக்கு சர்வதேச நிதி சேவை நிறுவனமான விசா உத்தியோகபூர்வமாக பதிலளித்துள்ளது.
அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்கள் அல்லது அவரது ஆதரவாளர்களின் நிதி பரிமாற்றங்களை விசா நிறுவனம் தடுப்பதாகவும் அவர்களின் கணக்குகளை முடக்குவதாகவும் செய்திகள் பரவின. இது ட்ரம்ப் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளித்துள்ள விசா நிறுவனம், அரசியல் காரணங்களுக்காகவோ அல்லது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காகவோ தாங்கள் யாருடைய கணக்குகளையும் முடக்குவதில்லை என தெரிவித்துள்ளது. தாங்கள் ஒரு நடுநிலையான நிதி பரிமாற்ற வலையமைப்பு மட்டுமே என்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள் அல்லது மோசடிகளை தவிர்ப்பதை தவிர்த்து அரசியல் ரீதியாக எந்த ஒரு பாகுபாட்டையும் காட்டுவது இல்லை என்றும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இந்த வதந்திகளை தொடர்ந்து விசாவை புறக்கணிப்போம் என்ற பிரச்சாரம் சமூக வலைதளங்களில் வைரலாக தொடங்கியது. இதற்கு பதிலடியாகவே நிறுவனம் இந்த தெளிவுபடுத்தலை வழங்கியுள்ளது. வங்கி கணக்குகளை முடக்கும் அதிகாரம் அந்த வங்கிகளுக்கே உள்ளதாகவும் தாங்கள் வெறும் தொழில்நுட்ப தளத்தை மட்டுமே வழங்குவதாகவும் விசா நிறுவனம் சுட்டிக்காட்டியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையிலான போர் பதற்றம் சிகரத்தை எட்டியுள்ள நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வளைகுடா பிராந்தியத்தில் அமெரிக்கா தனது இராணுவ பலத்தை அதிகரித்து வரும் சூழலில் ஈரானுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கை எடுப்பதை தவிர்க்க வேண்டுமானால் ஈரான் இரண்டு விடயங்களை செய்ய வேண்டும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதன்படி ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை கைவிட வேண்டும் எனவும் நாட்டில் நடக்கும் போராட்டங்களை ஒடுக்க ஈரானிய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் வன்முறைகளை நிறுத்த வேண்டும் எனவும் இரண்டு நிபந்தனைகளை ட்ரம்ப் முன்வைத்துள்ளார். மேலும் ஈரானிய அரசு ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்களை கொன்று குவித்து வருகிறது. தற்போது ஈரானை நோக்கி எமது பிரமாண்டமான மற்றும் வலிமையான போர்க்கப்பல்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அவற்றை பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது இருப்பதே நல்லது என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் ஈரானிய படைகள் தமது விரல்களை தூக்கியில் வைத்துள்ளன என்றும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் உடனடியாக சக்தி வாய்ந்த முறையில் பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாகவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பரஸ்பர மரியாதை மற்றும் சமத்துவத்தின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் தயாராக இருப்பதாகவும் ஆனால் ஈரானின் ஏவுகணை திட்டங்கள் குறித்து விவாதிக்க போவதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். ஈரானிய நாணயத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைந்ததை தொடர்ந்து டிசம்பர் மாதம் இறுதியில் ஆரம்பித்த போராட்டங்கள் தற்போது ஆட்சிக்கு எதிரான பாரிய நெருக்கடியாக மாறியுள்ளன. குறித்த போராட்டத்தில் இதுவரையில் 6479 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடனும் அவற்றில் 118 சிறுவர்களும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 17,000 உயிரிழப்புகள் குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சூழலில் ஈரானின் புரட்சிகர பாதுகாப்பு படையினரை ஐரோப்பிய ஒன்றியம் பயங்கரவாத பட்டியலில் சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.